அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான ரெசிபி தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இது வந்து எங்கள் ஊர் கீழக்கரையில் அடிக்கடி பண்ணுவோம் அண்ட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இதுக்கு மூணு பொருள் போதும். சரி, எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோமா? வாங்க.
தன்னானே நானே தன்னான நானே தானே நானே நானே ஹே தன்னானே நானே உன்னோடு வாழ்வே தானே தானே நானே.
மடக்கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு மாவு பிசைஞ்சிக்கிற போகிறோம். அதுக்கு ஒரு பேக்கெட் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இந்த மடக்கொழுக்கட்டை வந்து அரிசி மாவுலையும் பண்ணலாம், கோதுமை மாவுலையும் பண்ணலாம். ஆனால் கோதுமை மாவுல பண்ணுறது தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த தடவை நான் உங்களுக்கு வந்து அதை வச்சு தான் பண்ணி காட்ட போகிறேன். சரி, ஓகே. இப்போ கோதுமை மாவு போட்டாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். உப்பை மாவையும் நல்லா கலந்து விட்டுக்குருவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மாவு பொறுத்தவரை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கிறோங்க. ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா சூப்பராக பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிறேன். இது ஒன்றும் இல்லை, நம்ம வந்து கோதுமை மாவு சப்பாத்தி போடுவோம்ல, ஸோ அந்த மாதிரி தான். பட் நான் வந்து சப்பாத்தி போடும்போது முட்டை, நெய், இந்த மாதிரி சக்கரை அந்த மாதிரிலாம் சேர்ப்பேன். பட் மடக்கொழுக்கட்டைக்கு அந்த மாதிரி செய்ய மாட்டேன். மாவு, உப்பு, தண்ணி மட்டும்தான். மாவை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு மடக்கொழுக்கட்டைக்கு இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். ஸ்டஃபிங்க்கு பெருசாக நிறைய பொருள்லாம் தேவைப்படாது. இந்த தேங்காய் அப்புறம் சீனி, இது ரெண்டு மட்டும்தான். தேங்காவை பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம வந்து மிக்சியில் போட்டக்கூடாது, துருவி எடுத்துக்கிறேன். நான் வந்து இன்னைக்கு ரெண்டு பெரிய சைஸ் தேங்காவை துருவி எடுத்துருக்கிறேன். சரி, இப்போ நம்ம சீனி போட்டு பெரட்டிட வேண்டியதான். பெரட்டுறதுக்காக நான் வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சீனி தேவையான அளவுக்கு பார்த்துட்டு போட்டுக்கிறோங்க. அதிகமாக சேர்த்தா ரொம்ப ஸ்வீட்டாக போயிடும். ஸ்டஃபிங் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் பாருங்க. இவ்வளோதான். நீங்கள் வந்து எனக்கு சீனி சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா கருப்பட்டி சேர்த்து கூட பண்ணலாம். நல்லா ஜூஸியாக இருக்கும் இந்த ஸ்டஃபிங், சும்மா சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஸோ மடக்கு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். மடக்கு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டை எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வச்சுட்டு ஜஸ்ட் நம்ம வந்து கையாலேயே இப்படி பண்ணிக்கலாம், ஸ்ப்ரெட் பண்ணிக்கிற வேண்டியதான். இதுக்கு கட்டை எதுவுமே தேவையில்லை. கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேங்க. இந்த அளவுக்கு மாவை பரத்தி விட்டு இப்போ நம்ம உள்ள ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். சென்டரில் வச்சுக்கிறோங்க. எந்த அளவுக்கு ஸ்டஃபிங் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு இப்போ நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணிட போகிறோம். அவ்வளோதான். இதை நீங்கள் வந்து எண்டில் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும், இல்லைன்னா அப்படியே பிரிஞ்சு வந்துடும். நீங்கள் இது பண்ணிட்டு கூட ஒரு இந்த மாதிரி ஒரு மூடி விட்டுக்கிறோங்க. அவ்வளோதான். பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதை நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சைஸ் சின்னதாக வேணும்னா சின்னதாக ரெடி பண்ணிக்கிறேங்க.
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அவிச்சு எடுத்துக்கிற போகிறோம். மடக்கொழுக்கட்டை ஃபுல்லாகவே ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். எனக்கு வந்து ஒரு பாக்கெட் கோதுமை மாவுக்கு பதினஞ்சு மடக்கொழுக்கட்டை கிட்ட வந்துச்சு. நான் வந்து பெருசாக பண்ணியேன், நீங்கள் சின்னதாக பண்ணால் இன்னும் நிறைய வரும். நான் இன்னைக்கு வந்து இட்லி சட்டியில் வச்சு தான் வைக்க போகிறேன். ஸோ இந்த தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். இட்லி சட்டியில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிட்டேன். இது மேலே உள்ள தட்டு மட்டும் போட்டுக்கிறேன். போட்டு இப்போ நம்ம இது மேலே வைக்க போகிறோம். பிஸ்மில்லா. நான் பெருசு பெருசாக பண்ணாலும் ஒரு நாலு வச்சுக்கிறேன், ஏன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டும். இது மூடி வச்சாச்சு. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே சீக்கிரம் வெந்துடும். இப்போ வெந்திருக்கும், ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். நல்லா சூப்பராக வெந்துருச்சு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதை உடனே நீங்கள் எடுத்துடக்கூடாது. இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன். உடனே எடுத்தீங்கன்னா அப்படியே பிஞ்சிக்கிட்டு வரும். ஸோ இதை நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் எடுக்கணும். நீங்கள் பார்த்தீங்களா, ஆறுனதுக்கப்புறம் சூப்பராக வந்துடும்னு சொன்னேன்னா பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக கலண்டு வந்துடும். கொஞ்சம் கூட பிரியவே செய்யாது. இதை நீங்கள் சூடாக எடுத்தீங்கன்னா பிஞ்சிரும். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவோம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு காட்டுறேன். மாஷா அல்லாஹ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்கும். எச்சில் ஊறுது. பிஸ்மில்லா. என்ன சொல்கிறதுனே தெரில, செம்ம டேஸ்ட்டு. இது நாங்கள் வந்து ரெகுலராக தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், அடிக்கடி சாப்பிடுவோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எங்கள் ஊர் ஸ்பெஷல் இது kilakaraispecial மடக்கு கொழுக்கட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அண்ட் முக்கியமாக என்ன ரெசிபி பண்ணலாம் அடுத்து சொல்லுங்கள்.